இன்றைக்கி மார்னிங் நேரமே எழும்பியிருந்தேன். வேற ஒன்றும் இல்லை, ஓணம் வரதுனால நம்ம இனிமேல் டெய்லி ரெகுலராக வந்து காலமே எழும்ப வேண்டியது தான். இல்லைன்னா ஒர்க்கு ஃபினிஷ் பண்ண முடியாது. ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கும்போதே அச்சு ஊட்டி வந்துட்டாங்க.
வண்டி. Good morning, good morning சக்கரே. பேச மாட்டியலோ அச்சுட்டி? வேறு உன்னை கண்டு பேடிச்சு நீ துறக்கு வேணாக்கா அம்மா கயிறு கட்டிட்டு இருக்கேன். பத்தியா? ஜன்னல்ல கட்டி வச்சதுக்கு பத்தியா?
நான் ஆசை ஆசையாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கினேன். ஆனால் அதுக்கு லாக் இல்லை. அந்த ஒரு குற்றத்துக்காக நான் இப்போ கயிறு கட்டியாக்கும் வைக்க வேண்டியது இருக்குது. ஒரு திங்ஸும் வைக்க வழி இல்லை. காலமாக ஸ்டிச் பண்ணது இந்த லெஹங்கா தான். மீஷோலேருந்து வாங்கினாங்க. ஸோ அது நீட்டாக கட் பண்ணுறதுக்கு ப்ராப்பராக துணியே கிடையாது. ஸோ ஆன்லைன் பர்ச்சேஸ் எல்லாமே இப்படி தான் இருக்குது மோஸ்ட்லி. காலமே டெய்லரிங் அண்ட் ஆரி கிளாஸ் பரபரப்பாக போயிட்டுருந்து. எங்களோட ஆரி கிளாஸுக்கு செல்லப்பிள்ளை வந்து அச்சுக்குட்டி மாதிரியே இன்னொரு பாப்பா வந்து மகா பாப்பா பாருங்கள் பழம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எனக்கு வேறு யாரும் கிளாஸுக்கு வர்றது பற்றி பெரிய விஷயமா தெரியாது. ஆனால் பேபியை கொண்டு ஒருத்தவங்க வராங்க, அவங்கள பார்க்கும்போது தான் அவங்கள எவ்வளோ தூரம் படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிறது தோணும் அடிக்கடி. தென் இவ்வளவு நெருக்கடியாக இருந்து ஸ்டிச் பண்ணுறதை நீங்களே பார்த்துட்ருக்கீங்க. ஃபஸ்ட்டு ஒரே ஒரு ஸ்டூடெண்ட்டை வச்சு தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இப்போ என்ன நம்பி இவ்வளோ பேர் வந்திருக்காங்க. ஆன்லைன்லேயும் நிறைய பேர் படிக்கிறாங்க. இப்போல்லாம் டெய்லி ப்ரேயரில் கண்டிப்பாக நான் கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணுறது என்னென்னா, இதே மாதிரி இன்னும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஒரு 2 மந்த்ஸ் முன்னாடி இவ்வளோ ஆட்களெல்லாம் கிடையாது. இருந்தாலுமே ஒரு சிலர் வந்து ரூமை பார்த்துட்டு ஐயே அப்படின்னு சொல்லிட்டு போனவங்களும் இருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்து ஒரு உட்காந்து படிக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரமே நம்ம பெரிய இடத்துல ஆரி கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எனக்காக உங்களோட டெய்லி ப்ரேயரில் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ரொம்ப நாள் ஆசையாக இந்த ட்ரெஸ் நான் வாங்கியிருந்தேன். எனக்கு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறமா இன்றைக்கி மார்த்தாண்டத்தில் இருக்க ஆரி த்ரெட் ஹவுஸ்க்கு போயிருந்தேன் கொஞ்சம் திங்ஸ் வாங்குறதுக்காக. நம்ம ஊரில் எங்கே ஹோல்சேல் ப்ரைஸில் அதுவும் நிறைய கலெக்ஷன்ஸில் பீட்ஸ் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இடம் ஆரி த்ரெட் ஹவுஸ் மட்டும்தான். ஸோ பீட்ஸ் கலெக்ஷனில் எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. நம்பர் வைஸாக வச்சுருக்காங்க, ஒவ்வொரு ஷேடோஸ்லேயும் ஒவ்வொரு சைஸ்லேயும். எங்கள் ஷாப் வந்து LMS girls ஸ்கூலுக்கு ஆப்போசிட் சைடில் தான் இருக்குது. இன்றைக்கி முடித்த ஒரு ஆரி ப்ளவுஸோட கழுத்து டிசைன் தான் இது. சிம்பிளாக அதே டைமு ரொம்ப ரிச்சாகவும் இருக்குது. 3 நாளாக இந்த ஒர்க்கு போயிட்டுருக்கு பாருங்கள். 3000 ருபீஸுக்கு இது ஒர்த் இல்லைன்னு சொல்லி அந்த கஸ்டமர்கிட்டையும் பேசியிருந்தேன். ஓகே சிஸ்டர், என்ன ரேட்டோ அதை சொல்லுங்கள், நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பி. இதுதான் ஸ்லீவோட டிசைன். ஒரு நாள் ஃபுல்லாகவே இருந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இது மாதிரி உங்களோட ப்ளவுஸை நீங்களே ஆரி ஒர்க் போட்டு கட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.